அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உலகத்திலேயே அதிகமாக விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு கொள்கை, ஒரு சித்தாந்தம் இருக்கிறது என்று சொன்னால் அது இஸ்லாம் என்பது இன்னைக்கு வெளிப்படையாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி பல விமர்சனங்கள் தொடர்ச்சியாக உலக மீடியாக்களும் உலக தலைவர்களும் கூட வைத்து கொண்டே இருக்கிறார்கள். இஸ்லாம் வந்து ஒரு பயங்கரவாத மார்க்கம், இஸ்லாம் வந்து பெண்களை வந்து அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை உள்ள ஒரு கொள்கை அது, இஸ்லாமிய மக்கள் எல்லாம் கொஞ்சம் மூடத்தனமாக இருக்கக்கூடியவர்கள், மூர்க்கத்தனமாக செயல்படக்கூடியவர்கள், இஸ்லாம் என்று சொன்னாலே அவங்க வந்து ஏதோ ஒரு அந்நிய நாட்டு சக்திகள் போன்ற பல விமர்சனங்கள் இந்த தேசத்திலே நம் முன்னால் வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்போ இஸ்லாமிய மார்க்கத்தை குறித்த விஷயங்களை மாற்று மத சகோதரர்களுக்கு இதை தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தை தெளிவுபடுத்துவது மட்டும்தானா, அல்லது இது ஏதோ மதமாற்ற நிகழ்ச்சி மாதிரி நீங்கள் நடத்துகிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். ஏன் நீங்கள் இஸ்லாத்தை பற்றி எங்களுக்கு சொல்லணும், இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்கள் தெரிந்து கொண்டு எங்களை நீங்கள் மதமாற்ற முயற்சி செய்கிறீர்களா என்ற ஒரு கேள்வி இருக்கலாம். இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படை சித்தாந்தம் என்னவென்று சொன்னால், இந்த கொள்கையை நாங்கள் எடுத்து சொல்கின்ற போது, இதை குறித்து பிரச்சாரம் செய்கின்ற போது, இறைவன் குரானிலே சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இறைவனை பற்றி நீங்கள் அவர்களிடத்தில் எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் சொன்ன பிறகு விரும்பினால் அவர்கள் ஏற்கட்டும், விரும்பினால் அவர்கள் மறுத்துவிட்டு செல்லட்டும். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் கிடையாது. நீங்கள் முஸ்லீமாகத்தான் வாழ வேண்டும் என்று யாரையும் நீங்கள் நிர்பந்திக்க கூடாது என்று இஸ்லாம் எங்களை கட்டாயப்படுத்துகிறது. ஏன் இதை நான் சொல்கிறேன் என்று சொன்னால், இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டது, மக்களை மிரட்டி முஸ்லிம்களாக மாற்றினார்கள் என்ற ஒரு பொய்யான ஒரு வரலாறும் இஸ்லாமியர்கள் மீது புனையப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த மதமாற்றுவதற்கான நிகழ்ச்சி அல்ல. முஸ்லிம்கள் என்றால் யார், அவருடைய சித்தாந்தம் என்ன, அவர்கள் யாரை வணங்குகின்றார்கள், அவருடைய கடவுள் கோட்பாடு என்ன, அவருடைய சிந்தனைகள் என்ன, ஏன் அவர்கள் இப்படி இருக்கிறார்கள், அவருடைய வழிபாட்டு முறையிலே இது போன்ற நாம் ஒரு வித்தியாசத்தை காண்கிறோமே, அது ஏன் என்பது போன்ற பல கேள்விகள் நமக்குள்ள இருக்கும். இப்போ அது போன்ற கேள்விகளை நமக்கு மத்தியிலே பரஸ்பரமாக நாம் பேசி தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால், நமக்கு மத்தியிலே பிளவை ஏற்படுத்துவதற்காக சில தீய சக்திகள் இந்தியாவிலே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்துக்களும் முஸ்லிம்களும் அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாகத்தான் தொடர்ச்சியாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இதை என்ன பண்றாங்கனாக்கா, முஸ்லீம்களை மட்டுமே மையமாக வைத்து சில அரசியல் நகர்வுகளை நகர்த்தி ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு பிளவு வரணும், சண்டை ஏற்படணும், மோதல் ஏற்பட வேண்டும் என்ற திட்டமிட்டு அதற்கான பணிகள் இந்தியா முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இது போன்ற நிகழ்வுகள் மூலமாகத்தான் நாங்கள் யார், எங்கள் கொள்கை என்ன, நாங்கள் காட்டு மிராண்டிகளா, நாங்கள் பயங்கரவாதிகளா, நாங்கள் தீவிரவாதிகளா, நாங்கள் மூடர்களா, நாங்கள் மூட நம்பிக்கை பின்பற்றக்கூடியவர்களா என்பதை உங்களுக்கு சொல்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. வேற எந்த நோக்கமும் இதில் கிடையாது. நீங்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கிறீங்க, நீங்கள் எல்லாம் முஸ்லீமாக மாறிடுங்க அப்படின்றதுக்கான நிகழ்ச்சியே கிடையாது. உங்கள் சித்தாந்தம் உங்களுக்கு, எங்கள் சித்தாந்தம் எங்களுக்கு. இஸ்லாம் அதை தான் சொல்லும், லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்கள் தீன் உங்கள் மதம் உங்களுக்கு என்று சொல்லி தான் எங்களுக்கு இஸ்லாமிய மார்க்கமே சித்தாந்தத்தை, அந்த வழிகாட்டுதலை எங்களுக்கு தருகிறது. இந்த கேள்வி பதிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அடிப்படையில் இஸ்லாம்னா என்ன என்பதை நம்ம ஒரு சின்ன அளவுக்கு விளங்கி கொண்டோம் என்று சொன்னால் நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஏன்னா இஸ்லாம்னா நம்மக்கிட்ட இஸ்லாம்னு கேட்டாலே நம்ம மக்கள்கிட்ட முஸ்லீம்களாம் யார், முஸ்லீம்கள்னா கல்யாணத்தை அப்படி நடத்துவாங்க, முஸ்லீம்கள்னாக்கா பள்ளிவாசலில் போய் நிற்பாங்க, முஸ்லீம்கள் தர்காவுக்கு போவாங்க, முஸ்லீம்கள் ரம்ஜான் பக்ரீத் வந்தால் பிரியாணி சாப்பிடுவாங்க. இஸ்லாம்னாக்கா ஒரு குறுகிய அளவில் நம்ம நினைக்கிறோம். இஸ்லாம் என்று சொன்னால் அடிப்படையில் இஸ்லாம் என்பது ஒரு கடவுள் கொள்கை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கை. ஒரு கடவுள் தான் இந்த உலகத்தை படைத்தவர், ஒரு கடவுள் தான் இந்த உலகத்தை பாதுகாப்பவர், ஒரு கடவுள் தான் இந்த உலகத்தை ரட்சித்துக் கொண்டிருப்பவர், ஒரு கடவுள் தான் நமக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து தந்தவர், ஒரு கடவுள் தான் நம்மை எல்லா நேரத்திலும் காத்து கொண்டிருப்பவர் என்பதுதான் இஸ்லாமிய அடிப்படை சிந்தனை. ஒரு கடவுள் தான் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் படைத்தவர் ஒரு கடவுள். இதுதான் இஸ்லாமிய அடிப்படை சிந்தனை. ஒரு கடவுள் கொள்கையை சொல்றீங்க, ஒருவர் தான் கடவுள்ன்றீங்க, அப்ப இதை எப்படி முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வரும். ஒவ்வொரு காலகட்டங்களிலும் இறைவன் நம்ம மனிதர்களில் இருந்தே ஒருவரை தேர்ந்தெடுத்து இறை தூதராக நமக்கு வழிகாட்டுவதற்காக அனுப்பியிருக்கிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனிதன் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து ஆதாம் ஏவாளுன்னுவாங்க, அதற்கு பிறகு ஒவ்வொரு காலகட்டங்களை நீங்க பைபிள் எடுத்து படித்தாலும் சரி, பைபிள்ல புதிய ஏற்பாடு யூதர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த வேதத்தை எடுத்தாலும் சரி, கிறிஸ்தவர்கள் வைத்திருக்கக்கூடிய வேதங்களை படித்தாலும் சரி, இந்துக்களுடைய பழைய ரிக் சாம அதர்வன வேதங்கள் இருக்குல்ல, அதை நீங்கள் எடுத்து படித்தாலும் சரி, இப்படி படிக்கின்ற போது ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறை தூதர்கள் வந்திருக்கிறாங்க. மனிதர்களிலேயே உள்ள ஒருவரை தேர்ந்தெடுத்து இறைவன் வழிகாட்டுதலை தருவதற்காக அனுப்புவார். அது ஒரு இறை தூதர். இப்ப கிறிஸ்தவர்களை நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் இயேசுன்னு ஒருத்தரை சொல்றாங்க. இவரை பொறுத்தவரையிலும் இவர் ஒரு இறை தூதராக வந்தவர். கர்த்தரை தான் வணங்க வேண்டும், கர்த்தரிடத்தில் தான் எல்லாவற்றையும் கேட்க வேண்டும் என்பதை சொல்வதற்காக வந்தவர் தான் இயேசு. முஸ்லீம்கள் நாங்கள் அவரை எப்படி நம்புகிறோம் என்று சொன்னால், ஈசா, இந்த மொழி பேர் மாறும்போது ஊர் பேரே மாறிடும். நம்ம ஒரு மாதிரி சொல்லுவோம், வெள்ளைக்காரன் ஒரு மாதிரி சொல்லுவோம், நம்ம ஒரு மாதிரி சொல்லுவோம், நம்ம கூட இருக்கக்கூடிய இந்திய இந்த வட மாநிலத்திலிருந்து வந்து இருக்கக்கூடியவங்க அதே வார்த்தையை வேற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம வடனுவான் வடானுவான்.
அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு பேரும் இப்படி உச்சரிப்பின் காரணமா மாறி இருக்கும். மோசஸ் அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்கிறது, இறை தூதர். நாங்க சொல்கின்றோம், குரான் பேசுகிறது மூசா அப்படின்னு ஒரு இறை தூதர் வந்தார், ஆபிரகாம் அப்படின்னு சொல்லி ஒரு இறை தூதர் வந்தார் என்று பைபிள் சொல்கிறது. நாங்க சொல்றோம் முஸ்லிம்கள் குரானிலே சொல்லப்படுகிறது இப்ராஹிம் அப்படின்னு ஒரு இறை தூதர் வந்தார். இப்போ வந்தவங்கெல்லாம் மக்கள்கிட்ட கடவுள் கொள்கையை சொன்னார்கள். மக்கள்கிட்ட உள்ள தீய பழக்க வழக்கங்களை மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்து அதை மாற்றினால். குரான் நிறைய அது பேசுகிறது. இறை தூதர்களாக வந்தவங்க என்ன பண்ணாங்க, எது போன்ற சீர்திருத்தங்களை செய்தார்கள் என்று குரான் பல இடங்கள்ல இறை தூதருடைய வரலாறு சொல்லுகிறது. இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், எங்களுக்கு தெரிந்தது திருக்குரான் மூலமாகவும் இறுதியாக வந்த முகமது நபி அவர்கள் மூலமாகத்தான் எங்களுக்கு இஸ்லாம்னா என்ன, இறைவன் என்றால் யார், சொர்க்கம் என்றால் என்ன, நரகம் என்றால் என்ன, நாங்கள் எப்படி வழிபட வேண்டும் என்பதையெல்லாம் எங்களுக்கு முகமது நபி தான் சொல்லிக் கொடுத்தாங்க. சொல்லிக் கொடுத்த முகமது நபி அவர்களுக்கு திருக்குரான் வழங்கப்பட்டது. இதுதான் எங்களுடைய பேஸ். முஸ்லீம்கள் என்று சொன்னால் ஒரு கடவுள் கொள்கையை நம்பக்கூடியவங்க, அவர்கள் திருக்குரானையும் முகமது நபி அவருடைய வாழ்க்கை வரலாறையும் பின்பற்றக்கூடியவங்க. இதை நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். இதுதான் இஸ்லாம். நீங்க உலகத்துல நிறைய முஸ்லீம்களை பார்ப்பீங்க, நிறைய தவறுகள் செய்வாங்க, நிறைய தப்புகள் அவங்க கிட்ட இருக்கும். அது இஸ்லாமான்னு கேட்டால் அது இஸ்லாம் இல்லை. இஸ்லாம் என்று சொன்னால் குரானில் சொல்லப்பட்டிருக்கணும், முகமது நபி அவர்கள் சொல்லியிருக்கணும். இதுதான் நமக்குள்ள புரிந்து கொள்வதற்காக. குரானை பொறுத்தவரையிலும் அதை இறை வேதம் என்று நாங்கள் நம்புகிறோம். இதை சும்மா குருட்டு போக்களை நம்பல. இறை வேதம் தான் அது என்பதை முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். கடவுள் புறத்திலிருந்து முகமது நபி அவர்கள் அதை வாங்கி எங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நம்புறோம். ஏன் நம்புறோம்? முகமது நபி அவங்க எழுத படிக்க தெரியாதவர்கள். நாற்பது வயதில் அவர்கள் இறை தூதராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஆடு மேய்த்து கொண்டிருந்தவங்க, வியாபாரங்கள் செய்தவங்க, மக்கள் மத்தியில நல்லவராக வாழ்ந்த முகமது நபி அவர்கள் நாற்பதாவது வயதில் இறை தூதராக தேர்ந்தெடுக்கப்படுறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் வந்து அவருக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. ரொம்ப பேசிக்கலா உம்மி நபி அப்படின்னுவாங்க, ஒண்ணுமே தெரியாது. அதாவது அந்த எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. ஒரு விஷயத்தை பார்த்து படிப்பதற்கு கூட நபிகள் நாயகத்துக்கு தெரியாது. எப்போ வரைக்கும் என்று சொன்னால் அவர்கள் மரணிக்கிற தருவாய் வரைக்கும் அப்படிதான் இருந்தாங்க. நாற்பது வயதுல இறை தூதராக ஆகுறாங்க, அறுபத்தி மூணு வயசுல இறந்து போறாங்க. இறக்கிற வரைக்கும் படிக்க தெரியாதவராக முகமது நபி இருந்தார். எழுதவும் தெரியாது. எழுத தெரியாதுனாக்கா அப்போ பல மன்னர்களுக்கு கடிதம் அனுப்பினாரு. எப்படி? அவரோடு இருந்த தோழர்கள் எழுதி தருவார்கள். அவரிடத்தில் ஒரு முத்திரை மோதிரம் இருந்தது. அந்த முத்திரையை வைத்துத்தான் பல மன்னர்களுக்கு அந்த கடிதங்கள் அனுப்பப்பட்டது. படிக்கவும் தெரியாதா? படிக்க தெரியாதுன்றதை விட இப்ப இங்க சின்னதா ஒரு எழுத்து இருக்கு, நமக்கு ஆங்கிலம் தெரியாது, இது என்னன்றதை படிப்போம். இங்க தமிழ் இருக்கு, உலக பொதுமறை திருக்குரான் படிக்கிற அளவுக்கு தெரியும். இப்படியாவது படிக்க தெரியுமா? இது கூட படிக்க தெரியாது முகமது நபி.
ஒரு ஒப்பந்தம் ஒன்று நடக்குது. உதைபியா என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி. அங்கே ஒரு போருக்காக இருக்கின்ற நேரத்தில் இரண்டு கொள்கை சார்ந்தவர்களுக்கு மத்தியில் அந்த ஒப்பந்தம் நடக்குது. அந்த ஒப்பந்த நேரத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒப்பந்ததாரர்களுக்கும் எழுதக்கூடியவர் முஸ்லீம் தரப்புல ஒருத்தர், அந்த பக்கம் இருக்கக்கூடியவர் வேற ஒருத்தர், ரெண்டு பேரும் எழுதிக்கிட்டே வராங்க. எழுதும்போது ஒவ்வொரு விஷயங்களையும் பிரச்சனை வருது. ஆரம்பிக்கும் போதே பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம்னு போடுறாரு. போடும்போது எதிர் தரப்புல உள்ளவர் சொல்றாரு, பிஸ்மில்லா அல்லான்ற கடவுள் எங்களுக்கு தெரியும், அர் ரஹ்மானி ரஹீம்னு போடுறீங்க, இது எந்த கடவுள்? உங்க கடவுள் அல்லான்னு எங்களுக்கு தெரியும், அந்த அல்லாவை எங்களுக்கும் தெரியும், அல்லான்றது அரபி மொழியில உள்ள வார்த்தை, கடவுள்ன்றது எங்களுக்கு தெரியும், ரஹ்மான் ஒரு கடவுளை சேர்க்கிற, ரஹீம்னு ஒரு கடவுளை சேர்க்கிற, இதை சேர்க்காத அழின்னு சொல்லி எதிர்க்க இருக்கிறவங்க பிரச்சனை பண்றாங்க. அவர் அழிச்சிட்டு வெறும் பிஸ்மில்லான்னு போட்டு எழுதிக்கிட்டே வர்றாரு. ஒரு இடத்துல முகம்மது ரசூலுல்லா அப்படின்னு எழுதுறாரு. முகம்மதுன்னு எங்களுக்கு தெரியும், இவர் முகம்மது, இவர் என்ன ரசூலுல்லா? ரசூலுல்லானாக்கா அல்லாஹ்வுடைய தூதர், இறைவனுடைய தூதர், அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அதை அழி அப்படின்றாங்க. அப்ப இந்த எழுதக்கூடியவர் சொல்றாரு, நீங்க ஏத்துக்கலைங்க, அவரை வந்து அல்லாஹ்வுடைய தூதரை நான் ஏத்துக்கிட்டேன், இறைவனுடைய தூதர் என்று நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், நீங்க நம்பிக்கை கொண்டிருக்கீங்கன்னா அது உங்க விஷயம், நான் நம்பல, அது அழி அப்படின்னு சொல்லி எதிர்த்தரப்புல உள்ளவங்க மறுக்கிறாங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா, அவங்க அழிக்க மறுத்த உடனே முகமது நபி அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அதை அழிச்சிருப்பா அப்படின்னும் போது எல்லா விஷயத்துக்கும் அவங்களுக்கு நீங்க கட்டுப்பட்டு போயிருவீங்களான்ற மாதிரி எழுதக்கூடியவர் சொல்லும் போது அப்போ முகமது நபி கேட்குறாங்க, அந்த வார்த்தை எங்க இருக்கு? ரசூலுல்லா, இதுதான் அரபியில் உள்ளது, இறை தூதர். இந்த வார்த்தை எங்க இருக்குன்னு அவருக்கு தெரியல. அந்த எதிர்த்தரப்பு அவரை கேட்டு அதை அழிக்க சொல்லி அழிக்கிறாங்க. அது அழிக்கப்படுகிறது. அவருடைய கையாலேயே ரசூலுல்லான்ற அந்த வார்த்தையை வந்து என்ன பண்றாங்க, அவங்க அழிக்கிறாங்க. இப்ப இப்படி எழுத படிக்க தெரியாத ஒருவர் ஒரு வேதத்தை கொண்டு வந்திருக்கிறார். அந்த வேதம் எப்படிப்பட்ட வேதம்? குர்ஆன் எங்க கையில் இருக்குல்ல, அதாவது உயர்ந்த இலக்கிய தரத்தில் உள்ள வேதம் திருக்குர்ஆன். அரபி இலக்கணத்துல உயர்ந்த தரம். அது எந்த அளவுக்குனாக்கா, இப்ப நம்ம தமிழ் படிக்கிறோம், நம்ம எல்லாருக்குமே தமிழ் தெரியும். திருக்குறள் ஒன்றை படித்து இதனுடைய பொருளை சொல்லுங்கன்னா சொல்லிடுவோமா? ஏற்கனவே அது நமக்கு விளக்கப்பட்டு சொல்லப்பட்டு இருந்தால் சொல்லலாம். புதுசா இப்போ ஒரு திருக்குறளை நான் உங்களுக்கு சொல்லி இந்த திருக்குறளுடைய அர்த்தத்தை சொல்லுங்க அப்படின்னு சொன்னா சொல்ல முடியுமா? முடியாது. திருக்குறள் என்ன மொழி? தமிழ் மொழி. தமிழ் மொழியில் உள்ள திருக்குறளை நமக்கு சொல்ல முடியல. ஆனா முகமது நபி கொண்டு வந்திருந்த அந்த திருக்குரான் என்பது ரொம்ப டாப்ல, அரபி மொழியை கற்றவர்கள் சொல்கிறார்கள், ரொம்ப உயர்தரமான இலக்கியத்தில் திருக்குரான் இருக்கிறது. ஏன்னா அது முகமது நபி கொண்டு வரல, இறைவனே கொடுத்தது, கடவுளே கொடுத்தது என்பதனால் அதுல ரொம்ப இலக்கிய நயமாக உள்ள விஷயங்கள் இருக்கிறது. அது புரியும் மாதிரி. ஒரு இலக்கியத்தை சொன்னா துப்பார்க்கு துப்பாய அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லுவார். புரியுமா நமக்கு? புரியாது. ஆனா திருக்குரானை பொறுத்தவரை உயர்ந்த இலக்கியமாக இருந்தால் கூட புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அதனுடைய நடை இருக்கிறது. இல்ல பாமர அரபி கூட திருக்குரானை சொல்லும் போது புரிந்து கொள்ளக்கூடிய நிலை இருக்கிறது. காரணம், இறைவன் புறத்திலிருந்து வந்ததுனால. அதை நாங்கள் உறுதியாக நம்புறோம். இது மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் குரான் என்பது இறைவன் புறத்திலிருந்து தான் வந்திருக்கிறது என்பதற்கு நிறைய சான்றுகளை, அத்தாட்சிகளை எங்களால் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். குரான் இருக்குல்ல, இது இப்போ வந்தது இல்லை, முகமது நபி அவங்க கொண்டு வந்தது. முகமது நபி எப்போ வந்தாங்க? கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷங்கள் தாண்டிருச்சு. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடி உலகத்துடைய நிலைமை என்ன? மாஸ் மீடியான்னு இன்னைக்கு மீடியா இருக்கு, இது இல்லை. பிரிண்டிங் மீடியா இருக்க, இந்த பிரிண்டிங் மீடியா இல்லை. இன்னைக்கு சாஃப்ட்வேர் காலத்துக்கு வந்துட்டுமே, இது இல்லை. எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லாத ஒரு காலத்தில் முகமது நபி அவர்கள் பிறந்தார்கள். அவங்க கொண்டு வந்த திருக்குரான் என்பது அந்த காலத்திற்கு ஓகே. இப்போ ஓகேவா? இப்ப ஏத்துக்கிற மாதிரி இருக்குமா திருக்குரானு? ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் உள்ள திருக்குரான் இப்ப எப்படி சாத்தியப்படும்? இப்போ உதாரணத்துக்கு திருக்குறள் இருக்குங்க. திருக்குறளை இயற்றினவர் யாரு? திருவள்ளுவர். திருவள்ளுவர் யார்? படித்தவர், பெரிய பண்டிதர். சாதாரண ஆளில்ல திருவள்ளுவர். திருவள்ளுவர் மிகப்பெரிய படித்த பண்டிதர், நிறைய அறிவுள்ளவர். கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களை எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு குறளும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஏழு வார்த்தைகள் வரும். ஏழு வார்த்தைகளுக்குள்ளேயே ஒரு கருத்தை உள்ள எடுத்துட்டு வந்து அடக்குவார். திருக்குறள்ல கண்டது மண்ணும் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று இப்படின்னு ஒரு திருக்குறள் எழுதியிருக்கிறார். இது அந்த காலத்துல ஓகே. இப்ப சொன்னா நமக்கு என்ன? கண்டது மண்ணும் மலர் மண்ணும், திங்கள்னா நிலா, நிலாவை வந்து பாம்பு சாப்பிடுதுன்ற, திங்களை பாம்பு கொண்டற்று, பாம்பு வந்து நிலாவை சாப்பிடுகிறதுன்ற. இதை இப்ப நம்ம சொன்னா ஏத்துக்க முடியுமா? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நிலா என்பது ஒரு பரோட்டா சைஸ்ல இங்கிருந்து பார்த்திருப்பாங்க, ஒரு தோசை மாதிரி பார்த்திருப்பாங்க, ஒரு சின்ன வட்டமா இருக்கு, ஒரு பாம்பு, பெரிய பாம்புகள் இருக்கு. நிலாவை முழுங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. அது அப்போ ஓகே. இப்ப சொன்னா நிலா எவ்வளவு பெருசு, எத்தனை மைல்கள் உள்ளது, அதனுடைய அகலம் என்ன, அதனுடைய விட்டம் என்ன, அதனுடைய சுற்றளவு என்ன. வடபகுதிக்கு போறது அவங்க தென் துருவத்துக்கு போக முடியல, தென் துருவத்துக்கு போகக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் வட துருவத்துக்கு போக முடியலன்ற அளவுக்கு பெருசு நிலா. அதை போய் எப்படி பாம்பு சாப்பிடும்னு கேள்வி கேட்போம். அப்போ காலத்தை எடுத்தால் அந்த காலத்தில் உள்ளது இந்த காலத்தில் ரொம்ப ஒரு ஒரு மட்டமா தெரியும் நமக்கு. காலம் மாற மாற நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப திருக்குரான் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி என்று சொன்னால் அப்ப இப்ப திருக்குரான்ல உள்ள எவ்வளவு விஷயங்கள் தப்பு தப்பா இருக்கும் என்று நம்ம எடுத்து அதை ஆய்வு செய்து பார்த்தால் உண்மையிலே ஆச்சரியத்தினுடைய உச்சிக்கு நம்ம போயிடலாம். திருக்குரானை படிக்கின்ற போது இது ஏதோ ஒரு முகமது நபி கொண்டு வந்திருந்தார்னா நிச்சயமா முரண்பாடுகள் இருக்கும், காலத்தாலான முரண்பாடு. ஆனால் இது முகமது நபியுடையது அல்ல, இதை இறைவனுடைய இறைவனுடைய வார்த்தைகள். இந்த அண்ட சராசரங்களை படைத்து அதை பாதுகாக்கக்கூடியவனுடைய வார்த்தைகள் என்பதை நம்ம தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். எப்படி சொல்கிறோம் என்று சொன்னால், திருக்குரானை எடுத்தீர்கள் என்றால் குரான் நிறைய அறிவியல் விஷயங்களை பேசுது.
அறிவியலே இல்லாத காலத்தில் வந்த குர்ஆன் அறிவியல் விஷயங்களை பேசுது. எந்த அளவுக்கு பேசுகிறது என்று சொன்னால், எல்லாமே மழையை பற்றி பேசுகிறது, மழையை பற்றி பேசுகிறது. மழை இருக்குல்ல, நீங்க நம்ம கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லி நிறைய கிலோமீட்டர் கணக்கில் மலைகள் பயணம் செய்கிறது. இந்த மலையை பற்றி திருக்குர்ஆன் பேசுகிறது, மழையை பற்றி பேசுகிறது, வானிலிருந்து வரக்கூடிய மழை, அந்த மழை எப்படி உற்பத்தி ஆகிறது என்பதை பேசுகிறது. தாவரத்தை பற்றி திருக்குர்ஆன் பேசுகிறது. இரும்பு இருக்குல்ல, இரும்பு, இரும்பை பற்றி திருக்குர்ஆன் பேசுகிறது. ஆயுதங்களை பற்றி திருக்குர்ஆன் பேசுகிறது. உயிரியலை பற்றி திருக்குர்ஆன் பேசுகிறது. வானத்தை பற்றி திருக்குர்ஆன் பேசுகிறது. சூரியனை பற்றி திருக்குர்ஆன் பேசுகிறது. சந்திரனை பற்றி திருக்குர்ஆன் பேசுகிறது. எல்லாத்தையும், அதாவது பேசாம போகுது அப்படின்லாம் கிடையாது, எல்லாத்தையுமே பேசுகிறது. சில விஷயங்களை சொல்றேன் கேளுங்களேன். குர்ஆன்ல ஒரு வசனம், அதாவது மரிஜல் பஹ்ரைனி எல்தக்கியான் பைனஹுமா பர்சகுன் லா யப்கியான் அப்படின்னு ஒரு குர்ஆன் வசனம். இது என்ன சொல்கிறது என்று சொன்னால், இரண்டு கடல்களை சந்திக்குமாறு நாம் செய்திருக்கிறோம், அந்த இரண்டு கடல்கள் ஒன்றை ஒன்று கலந்து விடாது, இதற்கு நடுவிலே நாம் ஒரு தடுப்பை வைத்திருக்கிறோம் என்று குர்ஆன் சொல்கிறது. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் கடல் பயணம் மேற்கொள்ளாத முகமது நபி சொல்கிறார், இரண்டு இட கடல்கள் சந்திக்கிற இடத்துல நம்ம ஒரு தடுப்பை வச்சிருக்கிறோம், ரெண்டுமே கலக்காதுன்றாங்க. இப்போ நீங்க கூகுளில் போய் கடல்கள் சந்திக்கக்கூடியதுன்னு நீங்க எடுத்து போ போட்டீங்கன்னு சொன்னா போட்டோவும் வரும், வீடியோவும் வரும். இந்த பக்கம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பச்சை கலர்ல தண்ணீர் இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ப்ளூ கலர் தண்ணீர் இருக்கும். ரெண்டுமே வந்து அலைகள் அந்த இடத்துல சந்திக்கக்கூடிய சூழலை பார்க்கலாம், ரெண்டும் ஒன்னோட ஒன்று கலக்காது. இது எப்படி? இது தண்ணீர் என்று சொன்னால் ஒரு ரெண்டு தண்ணீரை கலக்கிறது தானே சாத்தியம், கலக்கலை. இதை குர்ஆன் பேசுகிறது. எவ்வளவு தெளிவாக ஒரு தடுப்பை நம்ம போட்டிருக்கிறோம், அந்த தடுப்பை அந்த கடல்கள் மீறாது. இந்த பக்கம் இருக்கக்கூடிய உப்புடைய அடர்த்தி வேற, இந்த பக்கம் இருக்கக்கூடிய உப்புடைய அடர்த்தி வேற, இதுடைய டென்சிட்டி வேற, இதுடைய டென்சிட்டி வேற, இதுடைய தன்மை வேற, இதுடைய தன்மை வேற, ரெண்டும் ஒன்றை ஒன்று கலக்கவில்லை என்று இன்னைக்கு விஞ்ஞானிகள் ஆய்வு செய்துவிட்டு ஆச்சரியப்பட்டு நிற்கிறார்கள். எப்படி இது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இது எப்படி சாத்தியம்? குர்ஆன் கருவியலை பற்றி பேசுகிறது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கருவியல்னா யாருக்கா தெரியுமாங்க? அதாவது இப்போ எக்ஸ்ரே என்பது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கண்டுபிடிச்சாங்க. ஸ்கேன் என்பது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் கண்டுபிடிக்கப்படும். இப்ப கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை, ஒரு கருவுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், குழந்தை எப்படி வளருது, அதுல ஏதாவது அங்கங்கள் ஏதாவது பலவீனம் அடைந்திருக்கிறதா, மூளை வளர்ச்சி இருக்கா, இதையெல்லாம் இந்த காலத்துல கண்டுபிடிக்கிறாங்க. குர்ஆன் கருவியலை பேசுதுங்க. இதை சவுதியில ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துறார். பாடம் நடத்தும் போது அவங்க ஸ்டூடெண்ட்லாம் என்ன பண்றாங்கன்னா குர்ஆனுடைய வசனங்களை அவருக்கு எடுத்து காட்டுறாங்க. பார்க்கும்போது அவர் ஆச்சரியப்படுறார், எப்படி இது குர்ஆன்ல இருக்கும்? ஒரு குழந்தை ஆரம்பத்தில் ஒரு கருவிற்கு செல்லும் போது விந்து துளியாக கருவறைக்கு செல்லக்கூடியது ஒவ்வொரு காலகட்டத்திலும் அது இரத்த கட்டியாக, அது அலக்காவாக, அது முழுக்காவாக, அது சதையாக, அது எலும்பாக, அதற்கு எப்பொழுது செவி வரும், எப்பொழுது பார்வை வரும் என்று அடுக்கடுக்காக ஒவ்வொரு காலகட்டங்களில் எது நிலையை அந்த கரு அடைகிறது. இது வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றதுக்கு சாத்தியமே கிடையாது. ஏன்னா எக்ஸ்ரே கூட பண்ண முடியாது, ஸ்கேன் கூட கிடையாது. ஒரு குழந்தை இந்த நேரத்தில் என்ன வளர்ச்சி அடைந்திருக்கும், அது எப்போ வந்து ரத்த கட்டியா இருக்கும், அது எப்போ அழுக்காவா மாறும், அது எப்போ முழுக்காவா மாறும், அதுக்கு எப்போ எலும்பு வரும், எப்போ சதை வரும். ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களையும் ஒரு பத்து வாரத்தில், பதினஞ்சு வாரத்தில், இருபது வாரத்தில் லைனாக நிற்க வைத்து உயிரோடு அறுத்து பார்த்துருந்தா தான் சொல்ல முடியும். இப்படி நடந்ததா வரலாறுல எந்த சான்றுகள்லாம் இல்லை. இப்போ எப்படி இது சொல்லப்பட்டது என்று சொன்னால், படைத்த இறைவனுக்கு அது தெரியும். கருவில் வைத்து உணவளிக்கக்கூடிய இறைவன். நம்ம வெளியில வந்து தானே சாப்பிட்றோம். குழந்தைக்கு கருவுல எப்படி உணவு போகுது? தொப்புள் கொடி வழியாக வழியாக கருவில வந்து அந்த குழந்தைக்கு உணவு செல்கிறது. அந்த நேரத்தில் அந்த குழந்தை வளரணும்னா சின்னதாக போகக்கூடிய விந்து துளி அந்த உயிரணு வளர்ந்து சதைக்கட்டியாக ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தையாக வளரக்கூடிய அளவிற்கு தேவையான அந்த ஊட்டச்சத்து, அந்த உணவு கருவில் வைத்து கொடுக்கக்கூடிய இறைவன் அதனுடைய வளர்ச்சியை தெரிந்தவன், படைத்தவன் அதை அறிந்திருக்கிறான். இதை குர்ஆன் பேசுகிறது. இந்த மாதிரி எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அது மழை எப்படி வருது, தாவரங்கள்ல ஜோடி இருக்கு. தாவரங்கள் இன்று நம்ம படிக்காதவங்களா இருக்கிறோம், நமக்கு தெரியுமா தாவரத்தில் ஆண் இருக்கு பெண் இருக்குன்னு? ஆனா குர்ஆன் பேசுகிறது தாவரத்தில் ஜோடி இருக்கிறது. இரும்பு இருக்குல்ல, இரும்பு இது உலகத்துல உள்ள பொருள் கிடையாது, இது வானத்திலிருந்து பூமிக்கு இறக்கப்படக்கூடிய ஒரு உலோகம். இதை இன்னைக்கு விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்க இன்னும் நம்ம பேர் நிறைய பேர் நமக்கே தெரியாது. இதை குர்ஆன் சொல்கிறது, இரும்பு என்பது வானத்திலிருந்து இறக்கப்படக்கூடிய உலோகம். அதே மாதிரி தேன் இருக்குல்ல, தேனி தேனி என்ன பண்ணும்னா தேன் கூட்டுல தேனை சேகரிக்கும். ஒரு பூல இருந்து கொண்டு வந்து அது வாயில எடுத்துட்டு வந்தோ இல்லை கையில எடுத்துட்டு வந்தோ சேர்க்குதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் தேன் என்பது என்னவென்று சொன்னால் தேனியுடைய கழிவு, அது போகக்கூடிய டாய்லெட் இருக்குல்ல, அதனுடைய கழிவு தான் தேன். இதை திருக்குர்ஆன் பேசுகிறது. இதை எப்படி அந்த காலத்துல சொல்ல முடியும்? எந்த டெலஸ்கோப்பும் கிடையாது, ஜூம் பண்ண தெரியாது. அப்படியே ஜூம் பண்ணாலும் அந்த தேனிலிருந்து வரக்கூடிய இந்த கழிவு தானா அது, அது வாயிலிருந்து வந்ததா கையிலிருந்து எடுத்துட்டு வந்ததா ஒண்ணுமே தெரியாது. அப்ப சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அந்த அந்த தேனியை படைத்த இறைவன் சொல்லக்கூடியது அப்படின்னு நிறைய இப்படி எடுத்தோம் என்று சொன்னால் இது குர்ஆன் என்பது இறைவேதம் தான் என்பதற்கு நிறைய அறிவியல் உண்மைகள் இருக்கிறது. காலத்துல முரண்படலை, கருத்துல முரண்படலை, நிறைய விஷயங்கள் நான் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ திருக்குறளை நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம். ஒரு நூல் இருக்குன்னு வைங்களேன், ஒரு நூல் எழுதக்கூடியவர் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரை ஒரே நிலையில இருக்க மாட்டார். ஒரு மனுஷன் எடுத்தீங்கன்னா அஞ்சு வயசுல ஒரு சித்தாந்தத்துல இருப்பான் ஒரு பையன், பத்து வயசு ஆனா மாறுவான், இருபது வயசு ஆகும்போது அவன் சிந்தனை மாறும், முப்பது வயசு ஐம்பது வயசு ஆன உடனே அவர்களுடைய சிந்தனை மாறி இருக்கும். இந்த பொறுப்புகள்லாம் வருது இல்லை, பத்து வயசுல இருக்கிற மாதிரி ஐம்பது வயசுல இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்க, யதார்த்தம் இது. அப்ப குர்ஆனை பொறுத்த வரைக்கும் எந்த முரண்பாடுமே பார்க்க முடியாது. காலத்துல ஒரு மனிதன் முரண்படுகிறான், கொள்கையில முரண்பாடு இருக்குல்ல, கொள்கையில கூட நீங்க முரண்பாடு குர்ஆன்ல பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு திருக்குறள் இருக்கு. திருக்குறள் கடவுள் கொள்கையை சொல்லுது. என்ன சொல்லுது கடவுள் கொள்கையை? முதல் குறள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
இந்த எழுத்துக்கெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடி ஆதி முதல்ல பகவான், பகவான் தான் ஃபர்ஸ்ட். எதுக்கு? உலகத்துக்கெல்லாம் முன்னாடி. இந்த அண்ட சராசரங்கள்லாம் படைப்பதற்கு முன்னாடி ஆதி பகவான் தான். அவர் தான் எல்லா முதற்றே உலகு, உலகத்துக்கெல்லாம் முன்னாடி அவர் தான் ஃபர்ஸ்ட் என்று சொல்லி கடவுள் தான் எல்லாத்தையும் படைத்தார், கடவுள் தான் முதல்ல, அவர் தான் உருவாக்கினார் என்று சொல்லி திருக்குறள் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறது. கடவுளை பத்தி இப்படி சொல்றார் திருவள்ளுவர். அடுத்து அடுத்து நம்ம படிச்சுக்கிட்டே வரோம். சரி, முதல்ல கடவுளை சொன்னாரு, கடவுள் தான் படைச்சதை சொல்றாரு. அப்ப கடவுள் என்பவர் ஒருத்தரா, ரெண்டு பேரா, மூணு பேரா, நல்ல நிறைய பேரா, கோடான கோடி பேரா, கடவுள் நிறைய பேர் இருக்காங்களான்னு நம்ம ஆய்வு செய்யலான்னு உள்ள போனா கடவுள் கொள்கையை மாற்றி சொல்லுவார். தெய்வம் தொழால் தொழுநன் தொழுதழுவால் பெய்யென பெய்யும் மழை. தெய்வத்தை தொழாம தொழுநன் சொன்னாக்க கணவன். ஒரு பெண் தன்னுடைய கணவனை கடவுள் என்று சொன்னால், கடவுளாக வணங்கி வந்தால் பெய்யென பெய்யும் மழை. அந்த அம்மா வெளியில வந்து ரோட்ல மழை பெய்யுன்னு அவங்க சொன்னாங்கன்னா மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது கடவுள் கொள்கைக்கு ஏற்றதா? ஒரு பெண் தன் கணவனை கடவுளாக நினைக்கிறாங்கன்னு வைப்போம். அவங்க வந்து ரோட்ல வந்து மழை பெய்யுன்னு கேட்கறாங்க, மழை பெய்யுமா? சரி, அவர் திருவள்ளுவருடைய வாத பிரகாரம் கல்யாணமான பெண்களுக்கு கடவுள் என்பவர் கணவர். அப்ப கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு யார் கடவுள்? கடவுளை தானே நம்ம தேடுறோம். கடவுள் எனக்கு யாருன்னு தெரியணும். அப்ப கடவுளை நான் தேடிக்கொண்டு செல்கின்ற போது திருவள்ளுவர் சொல்கிறார், கல்யாணமான பெண்கள் அவங்க கணவனை வந்து கடவுளா வணங்கி வந்தா மழை பெய்யுன்னு சொன்னா கூட பெய்யும், எல்லாமே கேட்கறதெல்லாம் கிடைக்கின்ற கருத்துல சொல்றார். அப்ப கல்யாணம் ஆன பெண்களுக்கு கணவன் கடவுள் என்று சொன்னால் கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு யார் கடவுள்? ஒரு கேள்வி வருது. சரி, பெண்களை விடுவோம், ஆண்களுக்கு யார் கடவுள்? அடுத்த கொஸ்டின் வருது. சரி, இப்போ இதுக்கு ஏதாவது விளக்கமா பின்னாடி சொல்வார் அப்படின்னு சொல்லி இன்னும் நம்ம திருவள்ளுவருடைய திருக்குறளை படித்துக் கொண்டே வந்தால், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மெய் வருத்த கூலி தரும். தெய்வம்லாம் ஒண்ணுல தூக்கி ஓரமா வை, நீ எதை முயற்சி செய்கிறியோ அதுதான் உனக்கு கூலி தரும் என்று சொல்லி நேராக கடவுள் மறுப்பு கொள்கையில போய் நிற்பார். இப்ப யார் கடவுள் என்பதை தேடி நம்ம கன்னிமரா லைப்ரரி உள்ள போய் இருக்கிற எல்லா புத்தகத்தை பிரட்டினாலும் முழுமையாக நம்மால் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு தான் எல்லா கொள்கை எல்லா சித்தாந்தங்களும் இருக்கு. திருக்குர்ஆன் எடுத்தீர்கள் என்றால் கடவுள் என்பவர் ஒருத்தர் தான், அவரை தவிர கடவுள் யாருமே கிடையாது. நம்ம கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு இயேசுவை கடவுளாக்கிட்டாங்க. திருக்குர்ஆன் ஈசாவை பற்றி பேசுகிறது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லி நாங்கள் சொல்லுவோம். ஆய்வு செஞ்ச மேரிக் மில்லர் என்று சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவர் கூட முகம்மது நபியை பற்றி குரான்ல அஞ்சு இடத்துல தான் வருது. ஆனா இயேசுவை பற்றி இருபத்தைந்து இடங்கள் வருது. நிறைய இடத்துல இயேசுவை பற்றி குரான் பேசுகிறது. எல்லா இடத்திலும் இயேசுவை மனிதர் என்று தான் சொல்கிறது. அவரு வந்து அந்த தாயுடைய வயிற்றில் பிறந்தார், ஆண் துணை இல்லாமல் பிறந்தார், ஒரு அற்புதமான அதிசயமான பிறப்பாக அவர் பிறந்தார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் மனிதர், கடவுளுடைய போதனைகளை மக்களிடத்தில் எடுத்து சொன்னவர் என்று சொல்லி திருக்குர்ஆன் சொல்கிறது. யாரையுமே கடவுள் இடத்துக்கு கொண்டு போய் திருக்குர்ஆன் வைக்கவே வைக்க, கடவுள் ஒருத்தர் தான்.
யாரை புகழ்ந்தாலும் சரி, இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் ஆபிரகாம் என்று சொல்லக்கூடிய இறை தூதரை ரொம்ப திருக்குர்ஆன் புகழும். எந்த அளவுக்கு புகழ்கிறது என்று சொன்னால், எதை சொன்னாலும் தியாகம்னா அர்ப்பணிப்புனா அவ்வளவு முன்னாடி நிற்பாரு, ரொம்ப அர்ப்பணிப்புக்கு சொந்தக்காரர், ரொம்ப தியாகம் பண்ணுவாரு, ரொம்ப இறைவனை நேசித்தார், ரொம்ப இறைவனுக்காக நிறைய விஷயங்களுக்கெல்லாம் கஷ்டப்பட்டார் என்று சொல்லிவிட்டு, அவரும் மனுஷர் தான், மனிதர் தான். படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களும் படைப்பினங்கள் தான், கடவுள் கிடையாது. அம்மா அப்பா அவங்க அம்மா அப்பா தான், அவங்க கடவுள் கிடையாது. ஆடு மாடு அதெல்லாம் படைக்கப்பட்டது, அது கடவுள் கிடையாது. சூரியன் அது படைப்பு, அது கடவுள் கிடையாது. சந்திரன் அது படைப்பு, அது கடவுள் கிடையாது. எவ்வளவு பிரம்மாண்டமான படைப்பை பற்றி திருக்குர்ஆன் பேசினாலும் அது படைப்பு, அது கடவுள் கிடையாது. கடவுள் என்று சொன்னால், இறைவன் என்று சொன்னால் ஒருவர் தான் இறைவன். அந்த இறைவன் தான் மக்களை படைத்தவர் என்று திருக்குர்ஆன் அறுதியாக உறுதியாக சொல்கிறது. இதுதான் இஸ்லாமியுடைய அடிப்படை நம்பிக்கை. ஒரு கடவுள் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். திருக்குரானையும் நபிகள் நாயகம் அவருடைய வழிகாட்டுதலையும் பின்பற்றுகின்றோம். இதுதான் இஸ்லாம். இதை தவிர்த்து இஸ்லாமியர்கள் எதை செய்தாலும் நீங்க எங்க போயிருந்தா முஸ்லீம்கள் செய்கிறாங்களே அப்படின்றதை நீங்கள் சொன்னால் கூட, குரானில் சொல்லப்பட்டிருக்கிறதா, முகமது நபி அவர்கள் இதற்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்களா, அப்படி இருந்தால் அது இஸ்லாம். இல்லை என்று சொன்னால் முஸ்லீம்கள் செய்யக்கூடிய அறியாமையில் உள்ளது என்பதை நம்ம தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். எந்த கேள்வி வேணாலும் நீங்க கேட்கலாம். இதுல வருத்தப்படுறதுக்கான இடம் இது கிடையாது. நம்ம அண்ணன் தம்பியா பழகுறோம், மாமா மச்சானா இருக்கிறோம், நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கிறோம், எல்லாம் நம்ம இதனால உங்களுக்கு ஒன்றுனா நாங்கள் வரோம், எங்களுக்கு ஒன்றுனா நீங்கள் வரீங்க. இந்த மாதிரி நேரத்தில் போய் இதை எப்படி நான் கேட்கறது அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை நாம் கேட்டு அதை தெளிவு பெற்றால் தான் நம்ம யாருன்றதை உங்களால் விளங்கி கொள்ள முடியும். இல்லைன்னா நீங்கள் ஏதோ நம்மளை அந்நிய சக்திகள் மாதிரி, ஏதோ நாங்கள் வானத்திலிருந்து வந்தவங்க மாதிரி இப்படி நினைக்கக்கூடாது. நாங்களும் உங்களை மாதிரி இதே இந்தியாவில் பிறந்தவங்க, எங்களுடைய முன்னோர்களும் இதே இந்தியாவில் பிறந்தவங்க, நாங்களும் இதே மாதிரி உங்களை மாதிரி இந்த கொள்கையில் இருந்தவங்க தான். எங்களுடைய முன்னோர்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் இஸ்லாத்தின்பால் கவரப்பட்டு இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்க. இதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தில் என்ன விஷயம் என்பதை கேளுங்க. எந்த கோபமும் பட மாட்டோம். நீங்க எவ்வளவு ஆவேசமாக கொடுக்குறீங்க, என்னங்க பொம்பளைங்களை போட்டு இப்படி அடைச்சி வச்சிருக்கிறீங்களே, ஏன் இப்படி பண்றீங்க? உங்களுடைய எவ்வளவு உங்களுக்கு முழு உரிமை, நீங்க விருந்தாளி, என்ன வேணாலும் கேளுங்க. இஸ்லாமிய மார்க்கம் என்பது அழகான ஒரு கொள்கை சித்தாந்தம் உள்ள மார்க்கம். அது தவறாக நம்ம புரிந்து கொண்டோம் என்பதை விளக்குவதற்கான ஒரு நிகழ்ச்சி தான்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.